இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா உளுந்து புட்டு அவிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கப்பு உளுந்தெடுத்து நம்ம நல்லா வறுக்க போகிறோம். நம்ம இந்த அளவுக்கு வறுத்துருக்கோம். இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். இப்போ நம்ம அரிசி போடுறோம். அதே அளவு நம்ம சாப்பாட்டு அரிசி அந்த அளவுக்கு வறுத்துருக்கோம். இதையும் நம்ம உளுந்தையும் ஒன்றா போட்டு அரைக்க போகிறோம். வறுத்த உளுந்தை போடுறோம். இப்போ அதுலேயே நம்ம வறுத்த அரிசியவும் போடுறோம். போட்டு ரெண்டையும் நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கிறோம். நான் தூள் உப்பு போடுறோம். போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றுறோம். நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவை போடுறோம். இதை போட்டு இதில் இப்படியே பிணையணும். இது வந்து ரவை மாதிரி இருக்கும். தண்ணியை நம்ம ரொம்ப ஊற்றிடக்கூடாது, இதே சரியாக வரும். பாத்திரம் நமக்கு சூடாயிருச்சு. தண்ணியை ஊற்றி சுட வச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த பிணைஞ்சு வச்சுருக்கிறத நம்ம அதில் போட்டு அவிப்போம். நல்லா வறுத்து உளுந்தை வந்து நல்லா வறுத்துருக்கோம். புழுங்கரிசியும் நல்லா வறுத்துருக்கோங்கிறதுனால நல்லா மணமாக இருக்கும். இதை வறுத்து மூடி வச்சு இதை வச்சு நல்லா அவியட்டும். ஒரு கால் மணி நேரம் நல்லா அவியணும். அவிச்சிட்டோம். நல்லா இந்த மாதிரி அவிஞ்சிருச்சு. நம்ம தூக்கி வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். புட்டை அவிச்சிட்டோம். இப்போ வந்து இதில் தட்டுறோம். நம்ம தேங்காய் பூ போடுறோம். தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கலாம். இது வந்து நாட்டு சர்க்கரை. கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி போடலாம். என்கிட்ட கருப்பட்டி இல்லை, அதனால நாட்டு சர்க்கரை போடுறேன். நெய்யும் ஊற்றலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நெய்யும் ஊற்றலாம். நம்ம இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறோம். நல்லெண்ணெய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து உளுந்தங்களியாக கிண்டலாம், உளுந்தங்கஞ்சி காய்ச்சலாம், உளுந்தில் வந்து களி கிண்டி சாப்பிட்லாம், இப்படி புட்டை வச்சும் சாப்பிட்லாம், மாவு உருண்டையாக பிடிச்சும் சாப்பிட்லாம். நாட்டு சர்க்கரை போட்டு பிணைஞ்சு மாவு உருண்டை பிடிச்சி சாப்பிடலாம். தனி உளுந்தை வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டு. இன்றைக்கி நான் புட்டு அவிக்கணுங்கிறதுனால தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சேன். இப்படி வந்து நமக்கு இப்போ நம்ம பச்சரிசி மாவு புட்டு, கேழ்வரகு புட்டு மாதிரி இது இந்த புழு புழுன்னு புட்டாக வந்திருக்கு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். நெய் ஊற்றலாம், வாசமாக இருக்கணுங்கிறதுக்காக. நமக்கு நெய் நல்லெண்ணெய் ஊற்றுறதே நமக்கு நல்லது உடம்புக்கு. இதை இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.